ஒரு மணி நேரம் ஆயிட்டு கூட்டு போலாம். நீங்க அவரை எழுப்பி விடுங்க. ஆர்யா, ஆர்யா முழிச்சு பாரு. அண்ணே, இது என்ன இடம்?
ஐயா ஆரியா முழிச்சாச்சு, சரியாயிட்டு.
எப்பா இப்பதான் எனக்கு உயிரே வந்திருக்கு. சரிவா வீட்டுக்கு போலாம். எதுக்கு நான் இங்க வந்திருக்கோம்?
உனக்கு எது வரைக்கும் ஞாபகம் இருக்குன்னு சொல்லி மீதி நான் சொல்லுதேன்.
மது என்கிட்ட ஒரு உதவி கேட்டா, ஒரு பையனை பயமுறுத்தணும்னு. அதான் நம்ம பங்கச்சக்கா காலேஜில் படிக்கிற பையன் அவங்க பொண்ணை வம்பிழுத்துக்கிட்டே இருக்காம்ல, அதனால அவன்கிட்ட ஊன்னு கத்துறதுக்காக தான் ரெண்டு மூணு நாள் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருந்தேன்.
அதானே கேட்டேன், நல்லா இருந்த பையன் திடீர்னு மெண்டல் அலைஞ்சானே நாங்களும் யோசிச்சுட்டு இருந்தோம்.
அந்த ஊ ஊன்னு கத்தி தான் உனக்கு முத்தி போச்சு. அப்புறம் உடனேயே மறந்துட்டு என்னெல்லாமோ பேச ஆரம்பிச்சிட்டேன். இங்க நம்ம டாக்டர் தான் சரி பண்ணி விட்டாங்க. இது டாக்டரா? இது நம்ம பஞ்சாயத்து தலைவர் கூட சுத்திக்கிட்டு இருந்த பையன் எப்போ டாக்டருக்கு படிச்சான்? ஐயோ, அவங்க வேலை பார்க்குற பையன், நீங்க வா. நான் டாக்டர் மாதிரியா இருக்கேன். இல்ல, அவங்க ஒரு லேடி டாக்டர், உருண்டமண்ட டாக்டருக்கு மகா சூப்பரா வைத்தியம் பார்ப்பாங்க. நல்ல கைராசியான டாக்டர்.
நம்ம புது டாக்டர் கை வச்சதும் ஆரியா குணமாயிட்டானே, நல்ல அருமையான டாக்டரா இருக்க.
ஆ, அவங்க யூகேல படிச்சிருக்காங்க.
யூகேனா உத்தரப்பிரதேசா?
ஐயோ இல்லக்கா, யூகேனா லண்டன்.
லண்டன்ல எல் தானே வருது, யூ எங்கிருந்து வருது?
ஏக்கா, அது யுனைடெட் கிங்டம், உங்களுக்கு புரியாது.
எனக்கு அதெல்லாம் புரியாண்டா. சரி சரியாயிட்டாம்ல, வாங்க போவோம்.
தம்பி, நாளைக்கு இந்த டாக்டரை பார்த்து நன்றி சொல்லிடுறேன். அவங்க ஃபீஸ் கூட வாங்கல, ரொம்ப நல்ல டாக்டர் அவங்க. லேடி டாக்டர் லேடி டாக்டருங்க, யூகேல படிச்சவங்க அங்க. வயசான பாட்டியா? சீ, வயசான பாட்டியாவா? அவங்க வாலிப பொண்ணு, அழகு தேவதை, கிறுக்க மாதிரி பேசாத.
எக்கா டாக்டர் வயசானதுன்னு சொன்னதுக்கு என்ன கோபம் வருது மகாராஜனுக்கு.
கண்டிப்பா ஏதோ இருக்கு, இது நம்ம தெரிஞ்சுக்காம விடக்கூடாது.
அப்படியா? சரி, நாளைக்கு நான் வந்து நன்றி சொல்லிடுறேன். போகுமா? சரி வா. மதுதான் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தா. மதுட்ட போய் நல்லா பேசு. ஆ சரிண்ணே. எப்ப காத்தவராயா நாங்க போயிட்டாரோம். சரிண்ணே. ஆ எல்லாரும் வாங்க போவோம். ஒரு பேஷண்ட்டுக்கு ஆறு பேரா விளங்கும். இந்த கருப்பு சட்டை போட்டவரை நம்ம மேடம்க்கு பாடி கடை வைக்கலாம் போல. பவுன்சர் மாதிரி தான் கருப்பு ட்ரெஸ் போட்டுட்டு இருக்காரு.
ஏட்டி பங்குசே, நம்ம மகராஜனை கவனிச்சியா? அந்த டாக்டர் பிள்ளைய வச்சக்கண்ணு வாங்காம பாத்துக்கிட்டே இருந்தாரு. அந்த பிள்ளை நல்லா பிடிச்சிருக்கு போலயே.
ஐயா நான் பெருசா கவனிக்கலையேக்கா, நான் ஆரியாவே தான் பாத்துட்டு கிடந்தேன் எப்படி இருக்கானேன்னு.
நான் கவனிச்சக்கா, அவ கண்ணுல ஒரு பூரிப்பு தெரிஞ்சது.
இவ ஒண்ணுதான் நாலும்பா பூரிப்பு புண்ணாங்கன்னு.
Insult insult great insult, same same puppy same to me.
ஏக்கா இழிச்சக்கா கீதாக்கா சொல்றது கரெக்டு தான்க்கா. அவருக்கு அந்த டாக்டரை ரொம்ப பிடிச்சிருக்கு.
அவங்க டாக்டர் இல்லாம அது உருண்டை மண்டை டாக்டருக்கு குணமே காணாத ஒரு மாதிரி குரங்கு கணக்கா கத்திக்கிட்டு இருப்பாரு. அவங்க எல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுப்பாவுல. டாக்டர் டாக்டருக்கு தானே முடிப்பாவோ.
ஒருவேளை லவ் ஆச்சுன்னா முடிச்சு தானே வைக்கணும்.
ஏற்கனவே ஊர்ல இருக்கிற லவ் பத்தாதாட்டி.
எனக்கு என்னமோ அப்படிதாங்க தோணுது.
இந்த மகாராஜனுக்கு இந்த டாக்டருக்கும் ஒரு கல்யாணம் முடிஞ்சதுன்னா எனக்கு அதை விட சந்தோஷம் எதுவுமே கிடையாது. ஏன்னா அந்த பிள்ளை என் பிள்ளைய விட அழகுல அந்தஸ்துல அப்புறம் வந்து நல்ல வேலையில உயர்ந்து இருக்கா. அப்ப என் மனசும் திருப்தியா ஆயிரும்.
சி, எதுக்கு உங்க பிள்ளைய விட்டு கொடுத்து பேசுறீங்க? முனிசுக்கு என்ன குறை? அவ அழகா லட்டு மாதிரி இருப்பாள.
இல்லடி, டாக்டர் பிள்ளைய பார்க்கும்போது நம்ம பிள்ளை அழகு கம்மி தான், அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். என் மனசு கொஞ்சம் நிறைஞ்சிரும். சரி நம்ம பிள்ளை விட்டு போனாலும் அதை விட எல்லாத்துலேயும் கூடன ஒரு நல்ல அழகான பொண்ணு கிடைச்சிட்டுன்னு என் மனசும் ஆறுதல் அடையும் பத்தியா. அதனால கொஞ்சம் என் மனசும் மாறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. முனிச கூட கொஞ்ச நாள் ஏத்துக்கிடுவோம்ல.
அதெல்லாம் நம்ம கையில என்னக்கா இருக்கு? யார் யாருக்கு எங்கெங்க முடியணுமோ அங்கதானே முடியும்க்கா. ஆ, அதுக்காண்டி உங்க பிள்ளைகிட்ட பேசாம இருப்பீங்களா?
கொஞ்ச நாள் அவளை போட்டு எடுக்கணும் மட்டி, முதுகுல குத்திட்டா. சரி நான் போயிட்டாரு. இது ஒண்ணுப்பா, முதுகுல குத்திட்டா உட்கார்ற இடத்துல குத்திட்டான்னு. அவ என்ன பண்ணா, அவங்க அப்பா தானே பிளான் போட்டு கொடுத்தாரு.
கீதாக்கா, நம்ம எப்படியாட்டும் மகாராஜனையும் அந்த புது டாக்டரையும் சேர்த்து வச்சிட்டோன்னா இழிச்சக்கா மனசு மாதிரி முனிசை ஏற்றுக்கிடுவாங்கக்கா. நாளையிலேருந்து வேலையில இறங்குவோமா?
இவ்வளவுக்கு வேற வேலையே இல்ல. ஊர்ல நல்லா அடி வாங்கிட்டு சாவ போறீங்கடி ரெண்டு பேரும்.
வயசான காலத்துல உங்களுக்கு என்ன இலவு தெரியும், போங்க.
ஆமாட்டி, எனக்கு வயசாயிட்டு உங்க ரெண்டு பேருக்கும் வாலிபம் ஊஞ்சல் ஆடுது, போங்கட்டி.
நீங்க போங்கக்கா, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
இல்ல ரெண்டு பேரும் அடுத்து காதல் கதைக்க ஆரம்பிச்சிட்டாளுவோம்மா. இதே பொழப்பா அலைதாளுவோ.
ஏட்டி நாளைக்கு ஒரு சூப்பரான லவ் லெட்டர் எழுதி டாக்டர் கையில கொடுத்துறோம், சரியா?
மகாராஜன் கொடுத்தாருன்னு சொல்லி கொடுக்கணுமோக்கா?
அப்படிதாண்டி உங்க காதலை நம்ம வளர்க்கணும்.
சூப்பர் ஐடியாக்கா. சரிக்கா சரி.
நைட்டு பூரா உட்காந்து யோசிச்சு எழுதுறேன் பாரு. காதல் கடிதம் வரைந்தேன் உனக்கே,
வந்ததா வந்ததா வசந்தம் வந்ததா.
உள்ளம் கொள்ளுகின்றது இதயம் அள்ளுகின்றது.
என் பிருசங்காரு புது பெண்டாட்டிக்கு வைரத்தோடு வைர நெக்லஸ் எல்லாமா வாங்கி கொடுக்கா. இன்னைக்கு போய் ஒரு டிராமாவை போட்டு பணம் பறிக்க போறேன். பணம் கொடு பணம் கொடுன்னா கொடுக்க மாட்டாவோ, ஏதாட்டு பொய் சொன்னாதான் கிடைக்கும். கலோ எச்சூச்சுமி கதவை தொடங்க, அந்த பக்கமா போய் தட்டுவோம். குடுமி மைனி, சரவணன் என்ன கொஞ்சம் கணக்கு பார்க்க சொல்லி இருந்தாரு. ஒரு லட்சம் ரூபாய் ஷார்டேஜ் ஆகுது.
இது என்ன புது பழக்கம், இவ்வளவு கணக்கு பார்க்க சொல்லுதான்? எம்மா கணக்கெல்லாம் அப்புறமா பார்க்கலாம், வா சாப்பிடு. தம்பி சரவணா, இன்னைக்கு பிள்ளைங்கிறது வெளியே கூட்டு போலையாப்பா?
அக்கா, தினமும் வெளியே சென்றால் ஊரார் ஏதாவது தப்பாக பேசுவார்கள். திருமணம் முடியட்டும்.
ஏன் என்ன பேசுனா என்ன, நீ காயத்ரியே கல்யாணம் பண்ணிக்க போற, மத்தவங்க பேசுறதுக்கெல்லாம் நீ வருத்தப்பட்டுட்டு இருக்க கூடாது சொல்லிட்டு அவ உன் பொண்டாட்டி ஆக போறவ.
அக்கா, பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள்?
ரெண்டு பேரும் கிளம்பிட்டு இருக்காவோ, இன்னைக்கு காய்ச்சலை கொண்டு விட போறோம்ல.
குடுமி மைனி, பிள்ளைங்களை தான் நான் பாத்துக்கிறேன்ல, எதுக்காக அப்படி பண்றீங்க?
இல்லம்மா, ஒரு வருஷம் பீஸை கட்டியாச்சு, அதனால ஏப்ரலோடி முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் பிள்ளைகள் வீட்டிலே வச்சுக்கிடுவோம்.
ஆமாம், அக்கா சொல்றது சரிதான். முழுவாண்டு பரீட்சை நெருங்குகிறது. அங்கிருந்தாலும் நல்ல படிப்பார்கள். அடுத்த வருடத்திலிருந்து நாம் பார்த்துக் கொள்ளலாம்.
அடுத்த வருஷம் காயத்ரி பிள்ளைகளை படிக்க வச்சுக்கிடுவா, அதனால பிரச்சனை இல்லை. தம்பி பிள்ளைகளை விட்டுட்டு வர்ற வழியில கொஞ்சம் ஜாமான்லாம் வாங்கணும். அப்புறமா அக்கா காதுல போட்டிருக்கிற கம்மல் ஒன்று ஒருங்கிட்டுப்பா, புது தங்க கம்மல் எடுக்கணும். எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் கிடைக்குமாப்பா?
உனக்கு அனுப்புகிறேன், போயிட்டு வா.
ஆ சரிப்பா.
குடுமி மைனி நல்லா இருக்கீங்களா? பானுக்கா எப்படி இருக்கீங்க? ஏடி வவ்வால் பூச்சி, நல்லா இங்க செட்டில் ஆயிட்டனே.
நான் போட்ட பிச்சை இது உனக்கு.
இங்க எதுக்கு வந்த? உன்னை தான் கணக்கு முடிச்சு விட்டாச்சுல.
குடிமி மைனி, நான் ரொம்ப வருஷம் உசுரோட இருக்க மாட்டேன், அதை சொல்லிட்டு போவதா வந்தேன். என்னாச்சு, விஷம் குடிச்சிட்டீங்களா? இல்ல, அதுக்கும் மேல.
என்ன இங்க வந்து படம் போட்டுக்கிட்டு நிக்க?
எதற்காக மறுபடியும் மறுபடியும் என் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கிறாய்?
இங்க பாருங்க சார், நான் ஒண்ணும் உங்களை பழைய பெருசன்னு உறவு கொண்டாட வரல. ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லி உதவி கேட்டு போலான்னு வந்தேன். எக்காரணம் கொண்டு உங்க வாழ்க்கைக்குள்ள நான் வரமாட்டேன். எனக்கு தேவை இன்னும் ஒரு கோடி பணம். அது கிடைச்சா நான் பாட்டுக்கு போயிருவேன். பெருசனாவது மண்ணாவது.
இங்க பாரு, புருஷன் வேண்டான்னு ரெண்டு கோடி ரூபா வாங்கிட்டு ஓடிட்ட. இனிமே என்ன ஒரு உறவை புதுப்பிக்கிறதுக்கு வந்துகிட்டு நிக்க? ஒயாம இப்படி வந்துகிட்டு இருக்காத, போலீஸை சொல்லி கொடுத்துருவோம்.
கொஞ்ச நேரம் பேசுறத கேட்க யாருமே இல்லையா? பானுக்கா, என்ன விஷயம் சொல்லுங்க.
காயத்ரி அவட்டெல்லாம் பேச்சுவார்த்தை வச்சுக்கிடாத பத்துக்க.
எனக்கு இதயத்துல இருபத்தி ரெண்டு ஓட்டை கிடக்குன்னு டாக்டர் சொல்லிட்டாவோ. ரொம்ப நாளைக்கு வாழ முடியாது, அம்பட்டு ஓட்டையும் அடைக்கணுமா, அதுக்கு ஒரு ஐம்பது லட்சம் தேவைப்படுது.
இதயத்துல இருபத்தி ரெண்டு ஓட்டையா? அப்படி இருந்தா உயிரோட இருக்கவே முடியாதே.
ஆமா, டாக்டரே சொன்னார் இது ஒரு மெடிக்கல் முராக்கல்னாரு. அது மெடிக்கல் மிராக்கல். ரிப்போர்ட் எல்லாம் கொடுங்க, நான் நல்ல டாக்டர்கிட்ட காட்டுறேன். இது நாகர்கோயில்ல ஒரு பெரிய டாக்டர், நல்லா பாப்பாரு, அங்கதான் காமிச்சிட்டு இருக்காரு. ரிப்போர்ட் எல்லாம் அங்கேயே விட்டு வந்துட்டேன். எனக்கு ஒரு ஐம்பது லட்சம் கொடுத்தீங்கன்னா அம்பட்டு ஓட்டையை அடைச்சிட்டு ஓய்வு எடுத்துருவேன்.
நீ சொல்வது எதுவும் நம்பும்படியாக இல்லை. உனது ரிப்போர்ட்டை நீ கொண்டு வந்து கொடுத்து விட்டு உதவியை கேள்.
இருபத்தி ரெண்டு ஓட்டை இருக்கிற இதயத்துடைய ரிப்போர்ட்டுக்கு நான் எங்க போவேன்? இங்க பாருங்க, மொத்தத்துல ஒரு கோடி ஆகும். ஏற்கனவே நீங்க கொடுத்த கொஞ்சம் காசை நான் வச்சிருக்கேன் பாத்துக்கிடுங்க. அதான் ஒரு ஐம்பது லட்சம் கொடுத்தீங்கன்னா என் இதயத்துல இருக்கிற இருபத்தி ரெண்டு ஓட்டையும் அடைச்சிட்டு நான் பாட்டுக்கு போய் வீட்டுல போய் ஓய்வு எடுப்பேன். அதை சொல்லதான் வந்தேன். சரி, அப்படி எனக்கு அது செத்து கத்தி போயிட்டேன்னா தயவு செஞ்சு வந்துடாதுங்க.
வரமாட்டோம் வரமாட்டோம். புருஷனை வித்தவ கிட்டலாம் நாங்க வரமாட்டோம்.
எதுக்காக வித்தன் கூட தெரியாம பேசுதீங்க. இதயத்துடைய ஓட்டை அடைக்கிறதுக்காக தான் வித்தேன். அப்ப அந்த பணத்துல அடைச்சிருக்கலாமே. இந்த வவ்வால் மூஞ்சி வேற கேள்வியா கேட்கா பசை. என்ன செய்ய, இருக்கிறதுக்கு ஒரு வீடு வேணும்னு எழுபது லட்சம் கொடுத்து வாங்கிட்டேன். மீதி பேங்க்ல போட்டு வச்சிருக்கேன். சரி பரவாயில்ல இருக்கட்டும், நான் போயிட்டாரே. எப்ப இதயம் வெடிக்குமோ தெரியல.
ரிப்போர்ட்டை கொண்டு வா. எனக்கு தெரிந்த மருத்துவரிடம் நான் பேசுறேன்.
நம்பிக்கை இல்லாத மனச ஓட்ட உதவி கேட்கறதே தப்பு. பரவாயில்ல, நான் இருபது ஓட்ட கூட இன்னொரு அஞ்சு ஓட்ட விழும். இருபது அஞ்சு எவ்வளவு, முப்பது ஓட்டையோடி வாழுவேன். இருபது அஞ்சும் இருபத்தி ஏழு. பானுக்கா, நீங்க எல்லாம் படிச்சவிய, உங்களுக்கு கணக்கு தெரியும். எனக்கு ஓட்டையுடைய எண்ணிக்கை கூட தெரியல. சரி நான் வாரேன்.
எப்படி படம் போட்டுதா பாரு.
கூப்பிட்டீங்களா?
யாரும் கூப்பிடல, கிளம்பு.
பணம் இருக்கிறவங்க கிட்ட மனசே இருக்காதுன்னு சொல்லுவாவ, கரெக்டா தான் இருக்கு.
ஆ கரெக்டாவே இருக்கட்டும் போ.
தம்பி இவ கதை விட்டுட்டு தெரியுதா? நீ எதுவும் கொடுக்கணும்னு நினைச்சிட்டு கூட பார்த்தாத சொல்லிட்ட.
ரிப்போர்ட்டை கொண்டு வரட்டும். அது நிஜமாக இருந்தால் கண்டிப்பாக நாம் காப்பாற்ற வேண்டும். என்ன இருந்தாலும் நமது வீட்டில் வாழ்ந்த பெண் அல்லவா?
எப்பா இருபத்தி ரெண்டு ஓட்டெல்லாம் யாருக்குமே இருக்காதப்பா. நீ படிச்ச மாதிரியா பேசிக்கிட்டு இருக்க. நீ எல்லாம் என்னதான் காலேஜில் போய் வேலை பாக்கியப்பா.
ஆம், அவள் பொய் சொல்லுகிறாள். ஏன் இப்படி ஏமாற்றிக் கொண்டே வாழ்கிறாளோ? சி.
அவ குறியெல்லாம் பணம் தான், பணம் பணம் பணம். அவளை பத்தி பேசாத. சரி நான் பிள்ளையில போய் விட்டு வரேன்.
ஆ சரி அக்கா.
காயு நீ தம்பியை பார்த்துக்கிட்டேன்னு நான் போயிட்டாரே.
சரி குடிமி மைனி. சரவணன் ஏன் ஒரு மாதிரி ஆயிட்டீங்க?
ஒருவேளை அந்த பெண்ணுக்கு உண்மையிலே ஓட்டை இருக்குமோ?
ஆமா, உண்மையிலே ஓட்டை இருக்கு. அது மூக்குல தான் இருக்கு. அது பொய் சொல்லுது. இது கூட உங்களுக்கு தெரியலையா?
அதான் ரிப்போர்ட்டை கேட்டால் மழுப்புகிறாள்.
சரவணன், நான் ஒண்ணு கேட்கட்டுமா? நீங்க வேணா அவங்க கூட சேர்ந்து வாழ்றீங்களா? உங்களுக்கு அவங்க மேல லவ் இருக்கும்னு எனக்கு தோணுது.
காயு, நீ என்னை புரிந்து கொண்டது அவ்வளவுதான். அது இரக்கம். ஒரு பெண் பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டு இறந்து விடக்கூடாது, அது இரக்கம். ஆனால் உன் மீது நான் வைத்த காதல் வந்து சொல்லி மாளாது. நீதான் என்னை வேண்டாம் என்று விட்டுவிட்டு ஓடினாய். தயவு செஞ்சு என் காதலை கொச்சைப்படுத்தாதே. அந்த பெண்மணி மேல் இருப்பது எனக்கு இரக்கம் மட்டுமே.
சாரி சரவணன், நீங்க இறக்கப்பட்டதும் நான் அவங்க கூட நீங்க சேர்ந்து வாழ விரும்புறீங்களோன்னு நினைச்சேன். எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்ல. நான் எப்பனாலும் நீங்க சொல்லும் போது போயிருவேன். ஆனா கல்யாணம் கெட்டதுக்கு அப்புறம் மட்டும் போன்னு சொல்லிடாதீங்க.
அந்த பெண்ணுக்கு குறி எல்லாமே பணத்தின் மீதுதான். நான் பைத்தியமாக இருக்கும்போதுதான், மண்டையில் அடிபட்டு இருக்கும்போது தானே அந்த பெண்ணை கல்யாணம் செய்து வந்தேன். ஆ அதுக்கு தெளிந்ததுக்கு அப்புறம் எனக்கு அந்த பெண் மேல் எந்த ஒரு இதுவும் இல்லை. அதுக்கும் என் மேல் எந்த ஒரு விருப்பு வெறுப்பும் இல்லை. எந்த நேரமும் வீடு வேண்டும், பங்களா வேண்டும், கார் வேண்டும், நகை வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறது. எங்கள் இருவருக்கும் புரிதலே கிடையாது. அதனால் தேவையில்லாத விஷயங்களை நீ பேச வேண்டாம். என் மனதில் அப்பத்திலிருந்து இப்போது வரை காயு மட்டுமே.
<laughs> Thank you Saravanan.
ம், புரிந்து கொண்டு இரு.
எல்லாம் சரிதான். கொஞ்சம் இது தூய தமிழ்ல பேசுறத கொஞ்சம் குறைக்கலாமே. எனக்கு என்னமோ காலேஜ்லயோ இல்ல பள்ளிக்கூடத்துலயோ இருக்கிறது போல தோணுது.
<laughs> சரி சரி.